அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன? செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஆங்கில வருடத்தினுடைய 9வது மாதங்க. இந்த 9வது மாதம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள், ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நடைபெறுகிறது. இந்த மாதிரி பல சிறப்புகளை இருக்கக்கூடிய மகிமைகளை அடக்கியிருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? அவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும்? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறது? எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக செயல்படணும், என்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனையை அவங்க சமாளிக்க என்ன பண்ணணும், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிகளை பிறந்தவங்களுக்கு பயணத்தின் போது சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. பகைகளை வெல்லும் திறன்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கும் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படுங்க. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். உடன் பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்பட அதிகளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி சுக சௌகரியங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சுப செய்திகளால் மனம் மகிழும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரித்து காணப்படலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடிய ஒரு காலகட்டங்க. மனைவியின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பிறக்கிறதுங்க. பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரித்து காணப்படலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெற்று மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். உறவுகளுடன் சென்று மகான்களை தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலமாக வருமானம் கிடைக்கப்பெறும். பிரயாணங்கள் மூலமாக நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால் உள்ளம் மகிழும். சினிமா, டிராமா, மால் அப்படின்னு இளைஞர்களினுடைய கனவு மையங்களில் பொழுத இனிமையாக கழிப்பீங்க. விற்பனை பிரதிநிதிகளினுடைய வாக்கு வன்மையால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். தொழில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி உடன் பிறப்புகளிடம் இருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளும் ஆதரவாக இருக்கப்பெறும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெற ஆரம்பிக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு ஏற்படுங்க. பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். வீட்டில் திருமண வைபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தெய்வ பக்தி மேலிடும்.
அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவீங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற தகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியமாகிறது. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப்பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலமாக பணம் வருவாய் அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறுவாங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் தொழில் லாபம் ஆகியவையும் ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலமாக நன்மைகளும் உருவாகும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் சிலருக்கு தடைகள் தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி உயர் அதிகாரியை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்க முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்கள். நீங்கள் எப்போதும் பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரித்து காணப்படலாம். புது புது முயற்சியில் ஈடுபட்டு நல்ல வேலைகளை சேரக்கூடிய யோகம் ஏற்படும். சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும். வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து விடுவீங்க.
அதே போல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் வந்து கலவையான பலன்கள் கிடைக்க வந்து வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. மாத ஆரம்பம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக இருக்கிறதோ, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதோ, அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது சின்ன சின்ன இடையூறுகளுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆரம்பம் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சில விஷயங்கள் நடக்கலாம், இல்லை சில விஷயங்கள் வந்து பிரச்சனையே இல்லாமல் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் பிற்பகுதியில் வந்து எது எடுத்தாலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா யோசித்து செயல்பட பாருங்கள். நல்லா சிந்தித்து செயல்படுறீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுக்குரிய பரிகாரம் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.